அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரே மனோநந்தன எதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டிற்கும் இறைவா போற்றி. நம்பர் ஒன், கோயம்புத்தூரில் ஜனவரி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு காலைல ஒன்பது மணிக்கு reporting time. P S G college, medical college எல்லாத்துக்குமே தெரியும். அந்த கேம்பஸ் வந்து ஐஎம்எஸ்ஆர் ஆடிட்டோரியம் சொல்லிட்டு பிஎஸ்ஜி மெடிக்கல் காலேஜ் கேம்பஸில் ஏறத்தாழ ஆயிரம் பேர் அந்த ப்ரோக்ராமுக்கு வர இருக்காங்க. நீங்களும் வரணும். நான் உங்களையும் சேர்த்து தான் அந்த ஆயிரத்தில் சொல்கிறேன் நான். அந்த ப்ரோக்ராமோட நோக்கம் என்னென்னா, கொங்கு மண்டலத்தில் நிறைய பேர் எண்ணிலடங்கா மக்கள் சைவ வைணவ திருப்பணி ஆட்டியிருப்பாங்க. ஏதோ கோயில் கட்டுறது, குளம் வெட்டுறது மட்டும் இல்லாமல் அது நாதஸ்வரம் சம்மந்தப்பட்ட ஆளாக இருக்கலாம், தவில் சம்மந்தப்பட்ட ஆளாக இருக்கலாம், முற்றுவதலாக இருக்கலாம், திருப்பாவை படிக்கிறதா இருக்கலாம், பாகவதம் படிக்கிறதா இருக்கலாம். ஒரு ஒரு டொமைன்லேருந்தும் ஒரு இருபது பேரை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு மரியாதை பண்ணுறோம். இந்த நிகழ்ச்சியில் ஒரு கரெக்டாக எக்ஸாக்டாக டூ ஹவர்ஸ் இந்த நிகழ்வு இருக்கும், ஒரு வீடியோ போஸ்டிங்க்கு அப்புறம். ஸோ நீங்கள் எல்லாருமே ஒம்பது மணிக்கு வந்துடுங்க. வரவங்களுக்கு காலைல காஃபி உண்டு, உணவு கிடையாது. மதிய உணவு அருமையான உணவு உண்டு. தட்டு எடுத்துகிட்டு வர வேண்டாம், தண்ணியை குடிக்க நீங்கள் எடுத்துகிட்டு வந்துடுங்க. அவங்க கொடுத்தாலும் நாம் அந்த பழக்கத்தை எடு ஏற்படுத்தி கொள்வோம். ரெண்டாவது, அந்த ஊரை சேர்ந்த திருப்பூர், ஈரோடு, கோயம்புத்தூரை சேர்ந்த நிறைய பேர் என்கிட்ட அந்த காசி ஃபீட்பேக் சொல்லணும்னு சொன்னாங்க. தாராளமாக வாங்க. எனக்கு தெரியாத, நான் வந்து ஒரு முதலமைச்சராக இருந்துக்கிட்டேன். ரோம் பற்றி எறியும்போது நீரோ மன்னன் பிடில் வார்த்த கச கச கதையாக நான் வந்து தனித்து இல்லை, நான் மக்களோட மக்களாக தான் இருந்தேன். எனக்கு தெரியல எல்லா விஷயங்களும். நீங்கள் தாராளமாக சொல்லலாம், உங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்கின்றது. உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. ஆனால் வந்து ப்ரோக்ராம் டைமில் சொல்ல வேண்டாம். அந்த பத்து டு பன்னிரெண்டு, before nine forty five, after twelve o'clock லஞ்சுக்கு அப்புறம் நம்ம பேசலாம். எனக்கு ஒன்றும் வேலை கிடையாது. அது போய் நாமக்கல்ல போய் படுத்து தூங்க வேண்டியதான். அதனால் வந்து ஏன்னா எங்களோட ரிவ்யூ மீட்டிங் முடிக்கணும். அதனால் என்னுடைய ரிக்வஸ்ட் என்னென்னா, நீங்கள் தாராளமாக என்கிட்ட உங்களுடைய கருத்துக்களை சொல்லலாம். ஆனால் சொல்கிறதுக்கு முன்னாடி பேர் சொல்லிவிடுங்க. சொக்கலிங்கம், என்னோடய பேர் ஞாபகம் இருக்கா, என் பொண்ணு பேர் ஞாபகம் இருக்கா, பையன் பேர் ஞாபகம் இருக்கான்னு கேட்காதீங்க. சொல்லிவிட்டு சொல்லுங்கள். அதாவது இதில் ஒரு விஷயம் என்னென்னா, இந்த ட்ரிப்பை பொறுத்த வரைக்கும் நூ நூறுக்கு எண்பது சதவீதம் அன்ஹாப்பி அப்படின்னு வச்சுப்போமே, மிச்சம் இருபது பர்சன்ட் ஹாப்பி. இதில் இத்தனைக்கும் அதில் அயோத்தி போகாத இருக்காங்க, கயா போகாதவங்க இருக்காங்க. ஏன் ஹாப்பின்னா அவங்களுக்கு இந்த ஒரு இந்த நிகழ்வு வந்து ஒரு பெரிய மகிழ்ச்சியான நிகழ்வாக இருந்திருக்கின்றது. அவங்கள்ட்ட பேசி பார்த்தப்போ தெரியுது. ஸோ இக்கரைக்கு அக்கறை பச்சை, எல்லாருடைய தாட் ப்ராசஸும் ஒரே மாதிரி இல்லை. ஸோ அந்த மக்களுக்கு என் மனமார்ந்த நன்றி. ஸோ நிறைய விஷயங்கள் பாராட்டுறாங்க. நிறைய பேர் வந்து எங்கள் டீம்லேருந்து சப்போர்ட் பண்ணியிருக்காங்க, சரியாக பண்ணாங்கன்னு ஆமோதிக்கிற மாதிரி சில விஷயங்கள் உண்டு. எனக்கு தெரிஞ்ச அன்பு தம்பி பிரகலாதன் வந்து ஆட்டோ கவிழ்ந்து விபத்துக்காகி விபத்துக்குள்ளாகி அதுலேருந்து தப்பிச்சு வந்த கதையும் எனக்கு தெரியும். ஸோ நடந்த எல்லாமே நடந்தது, நல்லதுக்கு நடந்தது. கோயில் பார்க்க முடியல, கோயிலுக்கு போகும்போது இவ்வளோ பிரச்சனை அப்படின்னு சொன்னால், எதை பார்க்கின்ற அது இங்கேருந்தே பார்க்கின்றேன். தவறு பண்ணவங்களை வந்து நான் ஸ்பேர் பண்ண போகிறல, அது வச்சு செஞ்சு இங்கே இருக்க டுவெல்த் அன்றைக்கி வ வச்சு செஞ்சிடும், அது யாராக இருந்தாலும் சரி தான். இன்ஃபேக்ட் வந்து எங்கள் விழுப்புரம் பழனிவேல் மேலேயே ஒரு பெரிய குற்றச்சாட்டு என்னென்னா, அவர் அவர் இருந்த இடத்துக்கு மட்டும் சாப்பாடை மட்டும் கரெக்டாக எடுத்துன்னு போயிட்டார், ஃபஸ்ட்டு சாப்பாடை தலையில் வச்சு எடுத்துகிட்டு போயிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு. குற்றச்சாட்டு யார் இருப்பாங்களோ அவங்களையும் நான் பேச சொல்லுவேன். எங்கள் டீமை சேர்ந்த சிலர் வந்து அயோத்திக்கு கூட்டு போகல அப்படின்னோன்னா அவங்க கோவப்பட்டிருக்காங்க, என்னென்னு தெரியாமல். ஸோ இது எல்லாமே நீங்கள் சொல்லலாம். பட் என்னுடைய நான் ஏற்கனவே சொன்னது தான், என்னுடைய பதில் பன்னிரெண்டாம் தேதி நான் வந்து முழுசாக விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் ரயில்வேவுடைய ஃபீட்பேக்கை வாங்கிட்டு நிச்சயமாக இன்ச் பை இன்ச் நான் உங்களுக்கு அதை கவர் பண்ணி நான் வீடியோ பண்ணுவேன். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். டைட்டானிக் கப்பல் க கவிழாது அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் தான் வந்து லைஃப் போட் அதில் அந்த படகுல இல்லை, அந்த போட்டில், டைட்டானிக் கப்பலில், அந்த ஷிப்பில். அதனால் உயிரிழந்தவங்க நிறைய பேர். ஒரு காலில் அந்த அளவுக்கு போன மக்களுக்கு ஈக்குவலாக லைஃப் போட் இருந்தோன்னா அதில் வந்து உயிரிழப்பு என்பது பெரிய அளவில் தடுக்கப்பட்டிருக்கும். அது வந்து அந்த இன்ஜினியருடைய என்ன சொல்ல தெனாவட்டுன்னு கூட சொல்லலாம், என்ன நத்திங் will happen against அஸ்ன்னு. அதே போல் தான் இந்த இடத்துல எல்லாம் பர்ஃபெக்ட் அப்படின்னு நினைக்கிற இடத்துல தவறுகள் நடந்தது உண்மை, ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. பட் இருந்தாலும் எனக்கு வந்த பெரிய சஜஷனாக, உனக்கு எதுக்கு தேவையில்லாத வேலை, நீ கம்ஃபர்டபுளாக இருக்க, சூப்பராக லைஃப் லீட் பண்ணிருக்க, எதுக்கு சும்மா இருந்து அடுத்தவனுக்கு உதவி பண்ணுறேன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொன்னாங்க. எனக்கு எப்போதுமே இந்த ஃபீனிக்ஸ் பறவை ரொம்ப பிடித்த பறவை. அது தன்னுடைய இணை இறந்த பிறகு அந்த அது எரியும் பார்த்தீங்களா, அதே அது சாரி அந்த இணை இற இறந்த பிறகு நெருப்பூட்டி தானும் அந்த நெருப்பில் குதித்து அந்த நெருப்புலேருந்து உயிர் தழுவதாக அந்த கதை உண்டு, ஃபீனிக்ஸ் பறவை. அதுபோல் ப்ராப்ளம்னு சொல்லும்போது ஃபீனிக்ஸ்ன்றது எனக்கு தொண்ணூற்றி ரெண்டுலேருந்து இந்த வார்த்தை எனக்கு அறிமுகம் உண்டு. ஏன்னா என் காலேஜோடைய ஃபங்க்ஷன் கல்ச்சுரல்ஸ் பேர் லீ ஃபீனிக்ஸ் தான். லீ லா அப்படின்னு சொல்லுவாங்க, அது ஃப்ரெஞ்ச் வேர்டு. ஃபீனிக்ஸ் பறவைக்காக தான் அது. அப்போது நைன்டீன் நைன்டிலேருந்து சாரி அப்போ அந்த அந்த அது என்னவோ அந்த அந்த டைம்லேருந்து அந்த ஃபீனிக்ஸ் மேலே எனக்கு ஒரு பெரிய ஒரு அலாதி ஒரு பிரியம் உண்டு. எப்போல்லாம் கீழே விழறணும், எப்போல்லாம் குப்புற போட்டு மிதிக்கப்படுறனோ, எப்போல்லாம் வந்து அழுத்தப்படுகின்றனோ, அப்போல்லாம் ஃபீனிக்ஸ் பறவை போல் நம்ம மேலே வரணுன்ற ஒரு வெறி தான் எனக்கு வரும். அந்த வகையில் இப்போவும் வந்து அந்த வெறி உண்டு. நான் வந்து நிச்சயமாக டூரிசம் பண்ணுறதை நிறுத்துவேன். எப்போன்னா எல்லாரையும் ஜெயிக்க வச்சதுக்கப்புறம் நான் நிறுத்திப்பேன். இன்ஃபேக்ட் வந்து ஆர்எஸ்எஸ் என்ற ஒரு இயக்கம் உண்டு தமிழ்நாட்டில், உங்களுக்கு எல்லாம் இந்தியா முழுக்க உண்டு, உலகம் முழுக்க உண்டு. ஒரு முஸ்லீமோ கிறிஸ்டினோ என்ன நினச்சிப்பாங்கன்னா வந்து அது ஒரு தீவிரவாத இயக்கம் நினச்சிப்பாங்க. ஆனால் ஆர்எஸ்எஸ் உடைய முதன்மையான ஒரு குறிக்கோள் என்னென்னா, அந்த ஆர்எஸ்எஸ் இயக்கம் என்ற இயக்கமே இந்தியாவில் உலகத்தில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த தோற்றுவித்தவரே அதான் சொல்லியிருக்காரு. என்ன நீ ஆர்எஸ்எஸ் இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறியா, அது ஒரு குறிக்கோளாக இருக்க முடியுமானா, அது எதற்காக உருவாக்கப்பட்டது? நீ ஒரு நல்ல குடிமகனாக இருக்கணும், தேசபக்தியோடு இருக்கணும், தெய்வ நம்பிக்கையோடு இருக்கணும், நம்ம நமக்கான விஷயத்தை நமக்கே நமக்கான நாட்டோட என்ன நாட்டுக்கு நம்மளோட நா நாடுன்ற ஒரு எண்ணத்தோட, நமக்கான கோயில்ன்ற எண்ணத்தோட எல்லாட்டையும் அன்பு காட்டி வாழணுன்றது தான் அதோடைய பிக்கஸ்ட் எய்ம். அது எல்லாருக்கும் வந்துடுச்சுன்னா அப்புறம் அந்த இயக்கத்துக்கு வேலையே இல்லாமல் போய்டும்ல. அதே போல் தான் இங்கே தவறுகள் நடந்துச்சு. நான் அந்த தவறுகள்லாம் சரி பண்ணி மறுபடியும் ஒரு பக்காவாக செட்ரேட் பண்ணி அதை ரன் பண்ணதுக்கப்புறம் நான் ஷுவராக வெளில வந்துடுவேன். அதுக்கப்புறம் அதை அவங்களே பார்த்துக்க போகிறாங்க. அது அதுக்கு என்னோடய நீடு அதுக்கு தேவை இருக்காது. ஸோ அந்த வகையில் not only Kashi, நாங்கள் ஏற்கனவே வந்து left and right travel pilgrim and happy travels பண்ணிகிட்ருக்கோம். ஒரு ப்ரொஃபஷனல் வேலை பண்ணல, ஒரு அஃபசடாக வந்து ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு சிஸ்டமேட்டிக் ஒரு ப்ரொசீஜரோட தான் பண்ணுறோம். அது கூடிய விரைவில் அது வந்து பயங்கர ப்ரொஃபஷனல் மெத்தடாலஜிக்குள்ளே கொண்டு வந்துடுவோம். ஸோ அந்த வகையில் நீங்களும் வீட்டில் சும்மா இருக்கேன், நான் இதில் பாதிக்கப்பட்டவன், பட் இதை வந்து நல்லா பண்ணலாம், நானும் இதில் சேர்ந்துக்கிறேன் அப்படின்னு சொன்னால் தொண்ணூத்தெட்டு நானூற்றி மூணு தொண்ணூற்றி நாலு அறநூறு nine eight four zero three nine four six hundred என்கின்ற நம்பர் கூப்பிடுங்க. இது not only Kashi, throughout world அந்த ட்ராவல் ரன் பண்ண போகிறோம். ஏற்கனவே தமிழ்நாட்டில் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிகிட்ருக்கோம். இதை அப்படியே எக்ஸ்பேண்ட் பண்ணுறோம். காசி வந்து எங்களை பொறுத்த வரைக்கும் ஃப்ளைட் ட்ராவல் வந்து தனி டீம், எங்கள் டீம்லேயே ஒருத்தவங்க பண்ணிகிட்ருக்காங்க. ட்ரெயின்றது தான் ஃபஸ்ட் டைம் தனியாக ட்ரெயின் புக் பண்ணி போனது. எங்களுடைய எங்களுக்கே எல்லாருக்குமே புது அனுபவம்.
ஸோ மீண்டு வருவோம், மீண்டும் வருவோம். அதில் I can assure you. நீங்களும் வந்தீங்கன்னா இன்னும் பெரிய லெவலில் அதை பண்ணலாம். ஏன்னா என்கிட்ட இருக்கக்கூடிய சில ஆட்கள், சில எதிரிகள், துரோகிகள் வந்து நீக்கப்படணும் அப்படின்றத நான் தெளிவாக இருக்கேன். யாரையும் காட்டி கொடுக்குறதோ சண்டை போடுறதோ என் நோக்கம் இல்லை. அவங்கள அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களே விலகி கொள்ள வேண்டும், அவ்வளோதான். அதை தவிர வேறு வழி கிடையாது. ஸோ பார்க்கலாம் என்ன நடக்குதுன்ட்டு. மூன்றாவது விஷயம் வந்து மார்ச் ரெண்டாம் தேதி திருப்பரங்குன்றத்தில் கிரிவலம் ஸ்ரீ ஆண்டாள் பக்தர்கள் பேரவை சார்பாக ஆரம்பமாக உள்ளது. அது அந்த மலை இருக்க வரைக்கும், திருப்பரங்குன்றத்தில் முருகர் இருக்க வரைக்கும், அங்கே இருக்கக்கூடிய துர்கை இருக்க வரைக்கும் அது கிரிவலம் லைஃப் லாங் நடக்கும். நான் இப்போயே அந்த ப்ரொடிக்ஷனை முடிச்சிடுறேன். கிரிவலம் அப்படின்னு சொன்னால் திருவண்ணாமலை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இப்போ சில பல கோயில்களில் வந்து கிரிவலம் நடக்குது பௌர்ணமி அன்னைக்கு. இதெல்லாம் உடைக்கக்கூடிய அளவிற்கு ரெக்கார்ட் பிரேக்கிங் க்ரௌடை வந்து திருப்பரங்குன்றம் சந்திக்க போகின்றது. அண்டர்லைன் பண்ணிங்க. அந்த ஊரில் இருக்கிறவங்க எல்லாருமே எப்படி காசியில் இருக்கக்கூடிய பிச்சைக்கார கூட வந்து பணக்காரனாக இருக்கான், அதுபோல் திருப்பரங்குன்றம் சார்ந்து கடை வச்சுருக்கோம், ஆட்டோ ஓட்டுறவங்க, பைக் ஓட்டுறவங்க, லா லாரி ஓட்டுறவங்க, கார் ஓட்டுறவங்க எல்லாருமே, லாட்ஜ் வச்சுருக்கவங்க எல்லாருமே மிகப்பெரிய அளவுக்கு செல்வ செழிப்பை பார்க்க போகிறாங்க. திருவண்ணாமலையை விட கூட்டம் அதிகமாக வரக்கூடிய இடமாக மார்ச் ரெண்டிலிருந்து திருப்பரங்குன்றம் கிரிவலம் பிள்ளையார் சொல்லி போடப்பட்டு அது வந்து அந்த ரெக்கார்டை உருவாக்கும் என்பதை எனக்கு இருவேறு கருத்துக்கள் இல்லை. நடக்கும், நீங்களும் விட்னஸ் பண்ண போகிறீங்க. வாய்ப்பு இருந்ததுன்னா அது ஒரு team of people. In fact நான் இன்னைக்கு கூட பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய ஒரு ஒரு அன்பு சகோதரர் இந்த யதார்த்த ஜோதிடர் செல்வி அவர்கிட்ட கூட இன்றைக்கி பேசிகிட்டு இருந்தேன். காலைல ஒரு ஒன் ஹவர் ஃபிசிக்கலாக மீட் பண்ணி பேசணும். அவரும் ஷோராக நல்ல ஐடியா, நம்ம போகலாம், நீங்கள் வரீங்கன்னா நானும் வரேன், நானும் என்னுடைய ஃபாலோவர்ஸ்க்கு சொல்கிறேன், ஒரு அஞ்சு ஆதீனங்கள் தலைமையில் இதை நம்ம பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ரொம்ப அற்புதமான நாலேஜபிள் பர்சன், ரொம்ப நிறைவான மனிதர். அவருடைய உதவியோடு அதை வந்து ப்ராப்பராக ஒரு ஷேப்பை கொடுத்து ஷேப் பண்ணி ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத அப்படின்னு ஒரு தமிழில் ஒரு ஓமை உண்டு, ஒரு சொல் சொற்சொடர் உண்டு. அதுபோல் கம்பேரே பண்ண முடியாத அளவுக்கு மதுரை ஸ்தம்பிக்கக்கூடிய அளவிற்கு நிச்சயமாக மக்கள் முருகனை நோக்கி வருவாங்க. இது வந்து இது இதுக்கு பின்னாடி எந்த அரசியலும் கிடையாது, இதுக்கு பின்னாடி எந்த மத க கலரும் கலரிங்கும் வேண்டாம். இது முழுக்க முழுக்க என் சிந்தனையில் உதித்த ஒரு விஷயம். நல்ல மனிதர்களும் அதே சிந்தனையோடு இருக்கிறதுனால அதை நம்ம வந்து ஃபர்தராக முன் முன் எடுத்து செல்லலான்றது என் ஆசை. ஸோ காமாட்சி அம்மன், கன்னியாகுமரி காளிமலை, திருச்செந்தூர், க காமாட்சி வந்து கா காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன், திருச்செந்தூர் முருகர், கழுகாசலமூர்த்தி, கோயில்பட்டி, அந்த வரிசையில் பௌர்ணமிக்காக நாம் அடுத்து கால் வைக்கக்கூடிய இடம் திருப்பரங்குன்றம். The ultimate அப்படின்ற ஒரு விஷயத்தை எல்லோருக்குமே கண்ணு கண்ணாக காமிக்கக்கூடிய ஒரு விஷயமாக அது இருக்க போகின்றது. So just wait and see, அவ்வளோதான். அண்டு இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ரொம்ப ரொம்ப சிம்பிளான விஷயங்கள். என் லைஃப்பில் நான் சில விஷயங்களை ஃபாலோ பண்ணுறேன், அதை நீங்களும் ஃபாலோ பண்ணால் நல்லது. ஏதாவது யாராவது வந்து சொக்கலிங்கம் நீ சூப்பர் கலக்கிட்டடா அப்படின்னு சொல்லி அப்ரிஷியேட் பண்ணுறாங்க, உன்னை விட்ட ஆள் கிடையாது, நீ தான்டா கெத்து, நீ ஒன்று என்ன என்ன நாலேஜ்டா உனக்கு, எப்படிடா இது மாதிரிலாம் பேசுகிற, you you are so great guru Guruji அண்ணா கலக்கல், இதெல்லாம் சொல்லலாம். ஆனால் அது இந்த காதில் உள்ளே வரதுக்குள்ளேயே அது அந்த காதில் வெளில போயிடும், அது உள்ளுக்குள்ளே கொண்டு போக மாட்டேன். நீங்களும் உங்களை யாராவது பாராட்டும் போது இந்த நிலையில் இருங்கள். அதே போல் உங்களை கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்களா, ரொம்ப மோசமான கெட்ட வார்த்தை சொல்லி திட்டுறாங்களா, இப்போ எனக்கு காசு என்ன இருந்தது இல்லையா, நான் அந்த இடத்துல அந்த கிரிட்டிசிசம் எதற்குமே வந்து நான் எதிர்வினை ஆற்றலை, நான் அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன். நான் இப்போவும் சொல்கிறேன், எங்களுடைய டீம் செய்த தவறு, அந்த டீமுக்காக ஒட்டுமொத்த பொறுப்பை நான் ஏற்றுக்கிறேன்னு சொல்லிட்டேன். எனக்கு எந்த வித கமர்ஷியல் லாபமும் இல்லாத பட்சத்தில், இல்லாத இடத்துலையும் நான் அதை ஏற்றுக்கிறேன். ஸோ இந்த இடத்துல உங்களை வந்து யாராவது கிரிட்டிசைஸ் பண்ணாலும் அதை முழு மனசோட ஏற்றுங்க. அதை வந்து அதெல்லாம் வந்து ரொம்பலாம் அலசி ஆராய்ஞ்சிட்டு அதை பிச்சு பெனாயில் ஊற்றி இந்த வேலைலாம் வேணாம். ஓகே, அவன் சொல்கிறாங்களா, அவனோட கருத்து சொல்கிறாங்க, அது உண்மை இருந்தால் எடுத்துங்க, உண்மை இல்லைன்னா தள்ளி விட்டுட்டு போயிடுங்க. இது நான் ஃபாலோ பண்ணுறது. மூன்றாவது விஷயம் வந்து என்கிட்ட உள்ள ஒரு மிகப்பெரிய குணாதிசயம் என்ன என்னென்னா, என்னுடைய நான் வெற்றிக்குன்னு நான் சொல்லலாம், நான் எந்த விஷயத்தையும் தள்ளி போட மாட்டேன். தள்ளி போடுறது வந்து மிகப்பெரிய ஒரு பேட் ஹேபிட்டு. இன்ஃபேக்ட் வந்து இப்போ கூட அந்த காசி டூரில் கூட அந்த ட்ரெயின் கேன்சல் பண்ணுறாங்க. நான் அதை வந்து டீட்டெயிலாக சொல்லும் போது உங்களுக்கு உங்களுக்கு புரியும். ரயில்வே கேன்சல் பண்ணுறாங்க, மறுபடியும் வந்து பேமெண்ட்டே இல்லாமல் கொடுக்காம எல்லாத்தையும் ப்ராசஸ் பண்ணி நாளைக்கு காலைல ஒன்பது மணிக்கு ட்ரெயின் எடுக்கிறாங்கன்னு சொல்லும்போது சாயந்தரம் அஞ்சுலேருந்து இரவு ஏழுக்குள்ளே ரெண்டு பேமெண்ட் பண்ணுறோம். அந்த நடுவில் வந்து இன்பிட்வீன் வந்து அந்த அந்த ரிவர்ஸ் பண்ண பேமெண்ட்டை மறுபடியும் பதினொன்று லட்ச ரூபா பே பண்ண வச்சாங்க. அது ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி நடந்தது, இப்போ புறப்படுறது மூணு நாளைக்கு முன்னாடி நடந்தது. அப்போ இந்த இடத்துல நான் தள்ளிலாம் போடலை, நல்லதோ கெட்டதோ. இப்போ நிறைய பேர் சொல்கிறாங்க நீங்கள் தள்ளி போட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அது அவங்க பார்வையில் அது சரி, என்னோடய பார்வையில் அது தவறு.
இது நடக்கணுன்றதான் விதி. இதில் வந்து இது மாதிரி டூர் வந்து கஷ்டப்படணும், இது மாதிரி டூர் வந்து சங்கடப்படணும் அப்படின்ற ஒரு விதி இருக்குது. இதில் வந்து அவங்கவுங்க பண்ண பாவ புண்ணியங்கள் சம்மந்தப்பட்டது. இப்போ நான் சொல்கிறேன், ஒரு சிலர் வந்து கோயிலே பார்க்கல, ஒரு சிலர் நாலு கோயிலும் பார்த்துருக்காங்க, ஒரு சிலர் வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்காங்க, எனக்கு எல்லாமே ஹாப்பி, சாப்பாடு ஹாப்பி, தங்கினது ஹாப்பி, என்னை எதுக்கு ஃப்ளைட்டில் டிக்கெட் பண்ணது கூட என்னோடய சிஸ்டர் ஒருத்தன் கேட்குறாங்க, ஏன் தம்பி எனக்கு டிக்கெட்டு வந்து ஃப்ளைட்டில் போட்டாங்க, நான் வந்து வரும்போது ட்ரெயினில் வந்திருப்பேன்ல. அவங்க ஒரு அறுபத்தொரு வயது அவங்களுக்கு. அந்த அம்மா வந்து லிட்டரலாக டான்ஸ் ஆடிக்கிட்டு அவங்களுக்கு ஒத்த பெண்களோட டான்ஸ் ஆடிக்கிட்டு ரொம்ப லிட்டரலாக என்ஜாய் பண்ணிட்டு வந்தாங்க. போகும்போது நான் அதை மிஸ் பண்ணிட்டேன், அந்த வருத்தம் தான் எனக்கு அப்படின்னு சொல்லி சொன்னவங்களும் இருக்காங்க. அப்போது அந்த வினை எதிர்வினைன்ற விஷயத்துக்குள்ளே போகாமல் நீங்கள் என்னோடய பார்வையிலேருந்து பாருங்கள், எந்த விஷயத்தையும் தள்ளிப்படாதீங்க. இன்றைக்குன்னா இன்றைக்கே பண்ணுங்கள். நாளை என்பது சோம்பேறிகள் அதிகம் வேலை செய்யினால் நாளை என்கின்ற விஷயத்தை நோக்கி நாம் நகரக்கூடாது. அண்டு முடிவு எடுத்தால் இது போல் இடத்துல தள்ளி போடக்கூடாது. முடிவு எடுத்துறீங்க, தவறு வருது, தப்பு இல்லையா சொல்கிறீங்கன்னா முடிவு எடுத்தால் தவறு வரதான் செய்யும். நல்லதும் வரும், கெட்டதும் வரும், சரியாகவும் இருக்கும், தவறாக இருக்கும். அதை பற்றி you don't care. அது நீ பாதிக்கப்பட்டாலும் சரி தான், அடுத்தவன் பாதிக்கப்பட்டாலும் சரி தான். நிறைய பேர் நினச்சிருப்பாங்க, நீ வரல ட்ரெயினில் அப்படின்னு நினச்சிருப்பாங்க. ஏன் எனக்கு எனக்கு வாழ்க்கையை கொடுத்த எங்கள் சொந்த அப்பாவோட சொந்த தாய்மாமா பொண்ணு, அவங்களுக்கு எழுபத்தேழு வயது, அவங்களுக்கு கணவர் அவங்களுக்கும் எழுபத்தேழு எழுபத்தெட்டு வயது, ரெண்டு பேரும் ட்ராவல் பண்ணாங்க. இத்தனைக்கே ரெண்டு பேருமே வந்து உடல்நிலை சரியில்லாதவங்க. நான் சிலருக்காக உயிரை கொடுக்கலன்னா அதை அந்த வந்த பிரதருக்காக உயிரை கொடுப்பேன். அவங்க பொண்ணு டாக்டர் ஆஸ்திரேலியாவில் இருக்காங்க, அவங்களுக்காக உயிரை கொடுப்பேன். அந்த அந்த அளவுக்கு நாங்கள் கஷ்டப்பட்ட போது சங்கடப்பட்ட போது உதவி பண்ணியிருக்காங்க அவங்க. அப்போது நான் வந்து ஏதோ அந்த கவலைகள் சங்கடங்கள்லாம் தெரியாத ஒரு ஆளாக நீங்கள் இதில் பார்க்காதீங்க. ஸோ நீங்கள் வந்து அந்த அந்த முடிவு எடுத்த பின் தவறு வரும் அப்படின்னா வரதான் செய்யும். அது சங்கடங்கள் வரணும்னா வரதான் செய்யும். அது வராமல் இருக்க தான் நம்ம கொண்டு போகணும். இந்த வெல்ச் மெத்தட் மாதிரி நம்ம கொண்டு போகணும். That will happen one day. And அதுக்கு அடுத்ததாக நம்மளுடைய கனவு பிறருடைய கனவுன்னு இருக்குது. நாம் நம்முடைய கனவுக்கு வேலை பார்த்தோம் அப்படின்னா நம்ம அமோகமாக இருப்போம். நாம் பிறருடைய கனவுக்கு பா வேலை பார்த்தோம்னா கடைசி வரையும் அவங்கள்ட்ட வேலைக்காரனாக தான் இருப்போம். If you work for your dream, you will lead the game. If you work for somebody's dream, life long you will be you are going to work for their dreams only. அவ்வளோதான், இதுதான் உண்மை. உங்கள் கனவுகளுக்கு நீங்கள் தான் வேலை பார்க்கணும். உங்களுக்கான கனவுகள் இருக்கணும், அதுக்கு நீங்கள் தான் வேலை பார்க்கணும். அடுத்தவங்க கனவுக்கு வேலை பார்க்கக்கூடாது அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுங்க. தள்ளி போடுறவங்க எல்லாருமே அடுத்தவங்க கனவுக்கு தான் வேலை பார்க்குறாங்கன்றதான் இது உள்ளே ஒளிந்திருக்கக்கூடிய உண்மை. நிறைவாக இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் ஃபண்டமெண்டல். என்னடா சொக்கலிங்கம் இது எதுக்கு கீழே மேலே இயங்குது, பிளாட்ஃபார்ம் எதுக்கு மேலே அப்படின்னா நேர பயன்பாடு. நேரத்தை வந்து நீங்கள் அவ்வளோ பர்ஃபெக்டாக டீல் பண்ணணும். அதாவது எப்படி சொல்கிறது, நான் இன்னி இன்னைக்கு கூட காலைல மீட்டிங் எட்டு மணிக்கு மீட்டிங், அஞ்சு மணிக்கு எழுந்துச்சிட்டேன். நான் I never mingle with anybody. அஞ்சு மணிக்கு எழுந்தேன், ஆஃபீஸ் போனேன், அங்கே ஒரு ஆஃப் அன் ஹவர் வேலையை பார்த்தேன். மறுபடியும் அந்த எட்டு மணி மீட்டிங் ஏழு மணிக்கு போயிட்டேன். ஏன்னா அந்த மீட்டிங் அவ்வளோ குரூஷியல் மீட்டிங், அது ரொம்ப சீரியஸான மீட்டிங். ஒரு அஞ்சு நம்ம ஒன் ஹவர் லேட்டாக போனால் அது அங்கே போய் சும்மா உட்காந்து அங்கே போய் ஏதோ வேலை பார்த்துருந்தேன். அது என்னோடய அலுவலக வேலையை நான் இது போல் நோட்டை வச்சு ஏதாவது எழுதிட்டே இருப்பேன், நான் ரெக்கார்ட் பண்ணிட்டே இருப்பேன். ஸோ ஏழு ஐம்பதுக்கு அந்த சம்மந்தப்பட்ட மனிதர் வராரு. பர்ஃபெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் தான் போய் அந்த மீட்டிங்கை ஸ்டார்ட் பண்ணுறோம். அதுக்கப்புறம் யார் முக்கியமானாலும் அவங்க வரதுக்கு ஆஃப் அன் ஹவர் லேட் ஆச்சு. That is okay, நாம் கரெக்டாக போயிட்டோம். அப்போது அவர் எனக்கு பழக்கம் இல்லை வந்தவர். ரெண்டாவது வந்து அப்போது நாம் வந்து ஒன்ஸு நம்ம இப்படி தான் இயங்குவோம் அப்படின்னு சொன்னால் ஒரு நெருக்கமான வட்டத்துக்குள்ளே இது தெரிய ஆரம்பிச்சா, சொக்கலிங்கம் இப்படி தான் வேலை பார்ப்பான், பங்க்சுவாலிட்டின்றதுல ரொம்ப தெளிவாக இருப்பான், தீவிரமாக இருப்பான், ஒரு தீவிரவாதி மாதிரி டீல் பண்ணுவான் பங்க்சுவாலிட்டி இல்லைன்னா அப்படின்னு தெரிய வந்துன்னா ஆட்டோமேட்டிக்காக எல்லாருமே பங்க்சுவலாக மாறிடுவாங்க. நேர பயன்பாடு உங்களுக்கு அதில் அனுபவம் இல்லை, அதில் ஒன்று எக்ஸ்பர்டைஸ் பண்ணலை அப்படின்னு சொன்னால் அது என்ன மாதிரி விளைவுகளை கொடுக்கணும். நேற்று கூட ஒரு நண்பருக்கு முந்தானத்து நைட் சொல்கிறேன். அப்போ ஒரு ஒரு விஷயம் நீங்கள் பண்ணணும் பண்ணோன்னே நான் ஒரு நாலு பேரை மூணு பேரை அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டார். அந்த மூணு பேர் காலைல பத்து மணிக்கு ஒரு இடத்துல இருக்கணும். இவங்க மூணு மணி நேரம் லேட்டாக கேட்டால் அத்திப்பள்ளியில் டிராஃபிக் ஜாம்னு சொல்லிட்டு அவன் உள்ளே விட மாட்டேன்ட்டான். அந்த லேட் is late, அவ்வளோதான், நான் will not entertain அப்படின்னு சொல்லிட்டேன். இவன் வந்து ஃபோன் பண்ணுறான், முன்னே சார் ஒரு சின்ன தப்பு நடந்து போச்சு. என்னப்பா? அவங்க யாரும் டைமுக்கு போக முடியல. அப்போ எனக்கு என்ன ப பயமாக இருக்குன்னா, இவன் பங்க்சுவாலிட்டி இல்லாதவங்க கூட பழகிட்டு இருக்கான், இவனை என்னோடய வலதுகரமாக வச்சுருக்கான். அப்போ இவன் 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 பங்க்சுவாலிட்டி சரியில்லாதவன், பங்க்சுவாலிட்டி பற்றி தெரியாதவங்க கூட இவன் ரொம்ப க்ளோஸாக இருக்கான்னா, இவன் எனக்கு க்ளோஸாக இருக்கான்னா அப்போ அது அங்கேருந்து வந்து அங்கேருந்து அது எனக்கு வந்துடுமே, அந்த நெகட்டிவிட்டி பாஸ் ஆகி போய்டுமே, பாஸ் ஆகிடுமேன்னு பயந்துட்டு இருக்கேன் நான். அதை நினைக்கும் போது தான் அங்கே நேற்று அலுவலகத்தில் சில பிரச்சனைகள் ஏற்பட்டது நேற்று. அப்போ எங்கேயாவது ஒரு இடத்துல பங்க்சுவாலிட்டி ஏதோ ஒரு இடத்துல மிஸ் ஆகுது, கொலாப்ஸ் ஆகுது நீங்கள் சம்மந்தப்பட்ட விஷயத்துலனா, பூமியில் பறிக்கக்கூடிய ஒரு செடியிலேருந்து பறிக்கக்கூடிய ஒரு பூவானது பல லட்சக்கணக்கான மைல்களுக்கு அப்பால் உள்ள ஏதோ ஒரு கிரகத்தில் ஏதோ ஒரு இடத்துல பெரிய ஒரு அதிர்வை ஏற்படுத்துது அப்படின்றது வேதாத்திரியம் கொண்டு வந்து கொடுத்த தத்துவ ஞானி அருட்தந்தை வேதாத்திரி மகர்ஷி அவர்கள் சொல்லுவார். அதுதான் உண்மை. அப்போது இந்த எஃபெக்ட் இருக்கும், அவனோட நெகட்டிவ் எஃபெக்ட் நம்மளுக்கு பாதிக்கும்னா பாதிக்கும். அதுப்போ அது வராமல் இருக்கணும் அப்படின்னு சொன்னால் நேரம் குறித்த அறிவு உள்ளவங்ககிட்ட மட்டும் தான் பேசணும், பழகணும். அவன் நான்வெஜ் சாப்பிடுவான், அவனுக்கு அந்த கெட்ட பழக்கம் இந்த கெட்ட பழக்கம், I'm least father, நீ ஏதாவது எப்படியாவது ஒழிஞ்சு போ, ஆனால் பங்க்சுவாலிட்டி மட்டும் இல்லாமல் இருக்காதிங்க. அவ இப்போ நீ சொ நீ சொக்கலிங்க, நீ நீ பங்க்சுவலாக இருக்க, உன் கூட தொண்ணூத்தொம்பது பேர் பங்க்சுவலாக இல்லை அப்படின்னு சொன்னால் அப்போ நீ வந்து ஒரு ஆட்டு கூட்டத்துக்கு சிங்கம் தலைமை ஏற்றதுன்னா ஆடுகள் சிங்கமாக மாறிடும். ஆனால் சிங்க கூட்டத்துக்கு ஆடு தலைமை ஏற்றுதுன்னா எல்லா சிங்கமும் ஆடாக மாறிடும். ஸோ நீ ஆடாக இருக்கணுமா சிங்கமாக இருக்கணுமான்னு புரிஞ்சுங்க. நான் வந்து ஆடு கூட்டத்தோடு இருந்து அதுக்கு தலைமை இருக்கக்கூடிய சிங்கமாக இருந்துக்கிறேன். நீங்களும் அது போல் சிங்கமாக தான் இருக்கணும், தலைவராக இருக்கணும்னு ஆசைப்பட்றேன். எந்த சூழ்நிலையும் எந்த காலகட்டத்திலும் சிங்க கூட்டத்திற்கு தலைமை இருக்கக்கூடிய ஆடாக மட்டும் இருந்துடாதீங்க. ஆடா சிங்கமாக, டீலா நோ டீலான்றதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். ஸோ நானும் வந்து இது போல் பங்க்சுவாலிட்டி இல்லாதவங்க கூட ஒர்க் பண்ணுறதுக்காக வருத்தப்படுறேன். அதை ரீடிஃபைன் பண்ணி என்னுடைய ப்ராசஸை வந்து ஸ்டே ஸ்ட்ரென்தன் பண்ணணும், ஸ்ட்ரென்தன் பண்ணணும். அது நடந்தால்தான் காசி போன்ற தவறுகள் தப்புகள் இனிமேல் ஃப்யூச்சர் நடக்காமல் இருக்கும். ஸோ நானும் இன்ட்ராஸ்பெக்ட் பண்ணுறேன், சுய பரிசோதனை பண்ணிகிட்ருக்கேன். நீங்களும் இது போன்ற விஷயங்களை சுய பரிசோதனை ப சுய பரிசோதனை பண்ணுங்கள், உங்களுக்கும் மாற்றம் வரும். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் முருகன் தாய் ஆண்டாளுக்கும் நரசிம்மருக்கும் என் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராமஜெயம், ஸ்ரீராமஜெயம்.